அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதத்திற்கான சிம்ம ராசிக்காரர்களுக்குரிய பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, இந்த காலம் அப்படிங்கிறது அவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய வளர்ச்சி, புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள், குறுகிய பயணம், பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், பிற மாநிலங்கள் அப்படி இல்லைன்னா நாடுகளுக்கு நீண்ட பயணங்கள், அப்படி இல்லைன்னா காதல் உறவுகள் பற்றிய பல கனவுகள், அப்படி இல்லைன்னா எதிர்பார்ப்புகளை இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வழங்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் யதார்த்தமாக இருக்கிறத விட நீங்கள் கற்பனை உலகத்தில் இருக்கிறதன் மூலமாக தான் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதாக நீங்கள் நினைக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய குழந்தைகள் மீதான அக்கறை இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கக்கூடும். அவர்கள் மீது நீங்கள் அன்பையும் பாசத்தையும் பொழிவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகள், இளைய சகோதரர்கள், அப்படி இல்லைன்னா தந்தையின் செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அவர்கள் மீதான அன்பு பாசம் அதிகரித்து காண்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். புதிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் அப்படி இல்லைன்னா குறுகிய பயணங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம். இந்த நடவடிக்கைகளின் போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. நீண்ட பயணங்கள் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரக்கூடிய வகையில் இருக்கும். வாடிக்கையாளர்களினுடைய பாராட்டு உங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் பார்க்கும் பொழுது ஒரு சிறப்பாக செயல்பட ஒரு உந்துதலாகவும் ஆதரவாகவும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வணிக வளர்ச்சிக்கான முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. இது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு பெருமளவு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களில் தொழில் வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம் பெயர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரம் அப்படி இல்லைன்னா வேலையில் பதவி உயர்வுகள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இது மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கும். சொத்துக்கள் மூலமாக பணம் பெற முடியும். இது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் மூத்த உடன்பிறப்புகளினுடைய ஆதரவின் மூலமாக பெரிய நிதி வளர்ச்சியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. கல்வியில் வளர்ச்சி பெற மாணவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் உறுதுணையான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. உயர்கல்வியில் உங்கள் பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இது வீழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால் வெற்றியை அடைய உங்களுடைய கல்வியில் கவனம் செலுத்த பாருங்க. இது காதல் உறவுகள் பிணைப்பை அதிகரிக்க உதவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறலாம். குடும்பம் அப்படி இல்லைன்னா காதல் உறவு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைகிறது அப்படின்னா, உங்களுடைய துணையின் உதவி மூலமாக உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய காதல் துணையினுடைய ஆலோசனை உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் துணை உங்களிடம் விசுவாசமாக நடந்து கொள்வாங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில நெருக்கம் அதிகரிக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க மூலமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்களுடைய துணையுடன் உங்களால் நேரம் செலவழிக்க இயலாமலும் போகலாம். உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம் மற்றும் அவர்கள் மூலமா உங்களுடைய காதலுக்கும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் உங்களுடைய காதல் உறவுக்கான உதவியை பெற நண்பர்கள் அப்படி இல்லைன்னா இளைய உடன்பிறப்புகளுடன் தொடர்பு கொள்ளும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. ஒருதலை காதலில் இருக்கிறவங்க தங்களுடைய காதலியின் அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய துணையுடன் நீங்க வெளியிடங்களுக்கு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது அவர்களுடன் நெருக்கமாக இருக்க உதவும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய உங்கள் துணையின் தவறுகளை மன்னிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது, நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் நீங்கள் ஸ்திரமான வளர்ச்சியை காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம், ஆதாயம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும். தொழில் வளர்ச்சியை நினைவில் வைத்து கொண்டு நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக பெரிய அளவில் லாபம் அப்படி இல்லைன்னா ஆதாயம் காண்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஆதரவாகவே இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள், விசேஷங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு நினைத்த இடத்துல நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. தொழில் செய்கிறவங்க லாபகரமான முதலீடுகளில் யாரையும் நம்ப வேண்டாம். கலைத்துறையினர் கடுமையாக உழைப்பதன் மூலமாக முன்னேற வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணம் பல வழிகளில் வந்தாலும் அதை சரியான விகிதத்தில் கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி நிதி நிலைமையில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் பொறுப்புகள், நிதி பொறுப்புகள் நிர்வகிக்கக்கூடிய வரம்புக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலில் அசாதாரண பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம். லாபமும் ஆதாயங்களும் கிட்டும். மோக வணிகம் வர்த்தகத்தில் இருந்த வருமானத்திற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அதிக அளவில் இருக்குங்க. அதே சமயம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். உங்களின் தேவையற்ற செலவுகள் அப்படி இல்லைன்னா இழப்புகளுக்கு மேலதிகாரி ஒரு காரணமாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகம் மூலமாக திடீர் பணவரவு ஏற்படுங்க. பணியிடத்தில் மன அழுத்தமும் பணி சுமையும் பெருமளவு உங்களுக்கு குறையவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கான வெகுமதியை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. நீங்கள் ஈடுபாடுடன் பணியாற்றுவீங்க. உங்களுடைய திறமைகள் பணியிடத்தில் வெளிப்படும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய தொழில் மூலமாக லாபம் காண்பதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்க கவனமுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கூட்டாளர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதன் காரணமாக தொழிலில் சிறிய பின்னடைவுகளும் இருக்கலாம். இருந்தாலும் வருவாயில முன்னேற்றம், வளர்ச்சி படிப்படியாக உங்களுக்கு இருக்க செய்யும். வணிகத்தில் மேலாண்மை, தலைமை மற்றும் நிர்வாக மாற்றத்திற்கு உங்களுக்கு அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம், நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொன்னால் அது இந்த ஜூலை மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய பணத்தை திறம்பட முதலீடு செய்ய நீங்கள் இந்த காலகட்டங்களை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் முதலீடுகள் மூலமாக லாபங்கள் உங்களுக்கு இருக்க செய்யும். வணிக ஒப்பந்தங்கள் லாபகரமான வழியில் முடிவடைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தின் ஆரம்ப பாதியில் செலவுகள் அதிகரிக்க செய்யும். அரசாங்க விதிமுறைகள் அப்படி இல்லைன்னா தேவைகளுடன் தொடர்புடையதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராக இருக்கும் அப்படின்னாலும் கூட இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் உடல் உஷ்ணம் மற்றும் பித்த அதிகரிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனம் ஆரோக்கியமாக இருந்தாதான் உடல் ஆரோக்கியமாகவும் சீராகவும் இருக்கும். இந்த ஜூலை மாதம் நீங்கள் மன ஆரோக்கியத்துடன் காணப்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஜலதோஷம் அப்படி இல்லைன்னா தலைவலி போன்ற சிறிய உடல் பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். யோகா அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சி அப்படி இல்லைன்னா நடைப்பயிற்சி செய்வதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் தக்க வைத்து கொள்ள முடியும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான மற்றும் துடிப்பான மாதத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அனைத்து விஷயத்துலையும் பொறுமையுடன் இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கிய பிரச்சனை காரணமாக படிப்பில் கவன சிதறல் இருக்கும். இது படிப்பில் இடையூறுகளை ஏற்படுத்தலாம். மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறதன் மூலமாக பாடங்களை சரியான முறையில் கற்க முடியும். தடைகளை கடக்க ஆசிரியர்கள் அப்படி இல்லைன்னா குருக்களினுடைய ஆலோசனை அப்படி இல்லைன்னா வழிகாட்டுதல் உதவிகரமாகவே இருக்கும். மொத்தத்தில் ஜூலை மாதம் சிம்மராசி மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் மாதமாகவே விளங்குகிறது.